Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. வணக்கம். Yogi Ramsuratkumar Mandalam பஜன்ஸ் குழுவின் சார்பாக வாரந்தோறும் திங்கட்கிழமை துதியாரம் பாடல்களுக்கான பயிற்சி வகுப்பு நடந்து வருகிறது. அதனுடைய பதினெட்டாவது பாடல் கவிஞர் பெரியசாமி தூரன் அவர்கள் இயற்றிய குருநாதர் கிளிக்கணிகள் என்கின்ற பாடல். கவிஞர் பெரியசாமி தூரன் தேர்ந்த தமிழறிஞர். புன்னை மர நாட்களிலே யோகியினுடைய அன்பராகி அவரை பலமுறை தரிசிக்க வந்தவர். அந்த அனுபவங்களை அழகு தமிழில் பாடல்களாக தந்தவர் பெரியசாமி தூரன் அவர்கள். தூரன் மிக பெரும் தமிழறிஞர். இந்த லெக்சிகன் சொல்லுவாங்க, ஆட்சி சொல் அகராதி. தமிழில் முதல் முதலாக அந்த கலைச்சொல் அகராதியை தொகுத்து வழங்கியவர் பெரியசாமி தூரன் அவர்கள். குழந்தை கவிஞர். பகவான் அப்படி நெகிழ்ந்து கூறியவர். தூரன் அவர் பெயரில் தூரனாக இருந்தாலும் இந்த பிச்சைக்காரனுக்கு மிக நெருக்கமானவர் என்று யோகியாலேயே பாராட்டப்பட்டவர். நம்முடைய தூத்துக்குடி முருகேசன்ஜி அவர்களை தூரனுடைய பாடல்களை எல்லாம் ஒரு கேசட் வடிவில் நல்ல கர்நாடக இசைக்கலைஞர்களை வைத்து பாடி கொண்டு வர வேண்டும் என பகவான் சொல்ல, தூத்துக்குடி முருகேசன்ஜி மிகப்பெரிய முயற்சி எடுத்து சிறந்த டி கே பட்டம்மாள் அங்கிருந்த மிகச்சிறந்த கர்நாடக இசைக்கலைஞர்களை எல்லாம் வைத்து தூரன் அவர்கள் யோகி மீது இயற்றிய பாடல்களை பாட வைத்து அதை பகவானே பகவானிடம் கொண்டு அவர்களை பாட சொல்ல, நீங்கள் தூரனிடம் சென்று பாடி அவரிடம் நீங்கள் சம்மதம் பெற்று அப்புறம் வெளியிடுங்கள் என்று சொல்லி தூரன் அவர்களிடம் அந்த இசைக்கலைஞர்களை பாட வைத்து அந்த அழகு பாடல்களை ஒரு முதன் முதலாக பகவான் மீது வெளிவந்த அந்த கேசட் ஒலிநாடா பெரியசாமி தூரனுடைய பாடல்கள், அது யோகியினுடைய வழிகாட்டுதலிலே வெளிவந்த பாடல். தூத்துக்குடி முருகேசன்ஜி அவர்களையும் நன்றியோடு இந்த நேரத்தில் நினைவு கூர்கின்றோம். எனவே நம்ம துதியாரம் பாடல்களிலே தூரனுடைய பாடல் துவக்க பாடலாக இருக்கின்றது. அதிலே இந்த பாடல் வருகின்றது. எங்கும் நிறைந்திருப்பான் இருந்தும் இல்லாதிருப்பான் இவன் பெருமை யார் கூறுவார் கிளியே. இந்த கிளியை அழைத்து பாடுதல், குயிலை அழைத்து பாடுதல், மயிலை அழைத்து பாடுதல் நம்முடைய ஆன்மீகம் வரும். திருவாசகத்திலே நிறைய வரும். குயிலே குயிலே கூவாய் என்கின்ற பாடல் வரும். எனவே நம்முடைய கிளி விடு தூது, இந்த மாதிரி பறவை விடு தூது என்பதெல்லாம் நம்முடைய பக்தி இலக்கியத்தினுடைய பாங்கு. அதே பாங்கிலே யோகியின் மீது இந்த கிளி தூது இருக்கின்றது. எங்கும் நிறைந்திருப்பான் இருந்தும் இல்லாதிருப்பான் இவன் பெருமை யார் கூறுவான். ரெண்டு வரியில தூரன் யோகி யாருங்கிறத சொன்னார். அவர் எங்கும் நிறைந்த இறைவன், அதே நேரத்தில் இருந்தும் இல்லாதிருப்பான். ஒரு மனித உருவில் இருப்பது போல இருக்கும், ஆனால் இதையும் கடந்து நிற்பவன். அதான் இருந்தும் இல்லாதிருப்பான். இவன் பெருமை யார் கூறுவார். கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்று சொல்வது தமிழ் மரபு. எனவே இவன் பெருமை யார் கூறுவார் கிளியே இவனடியே தஞ்சம் என்பது. ஒன்னே ஒன்றுதான் முடியும். நீங்கள் மகாத்மாவை பார்த்து யோகியை பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம்? அவருக்கு சரணாகதி செய்வதை தவிர வேறொன்று வராது. எனவே இவனிடையே தஞ்சம் என்போம் என்கின்ற சரணாகதி மனப்பான்மைதான் அவரை பார்த்த நேரத்தில் நம்முள் பூக்கின்ற விஷயம். சித்தர்கள் போல தோன்றி முக்தர்களாகச் செய்வான்.
அழக அடுத்த வரி. யோகி நீங்க அடைந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சித்தர் மாதிரி அவர் தோன்றுகிறார், ஆனால் அவர் என்ன செய்கிறார்? முக்தர்களாக செய்வார். தன்னை வந்து தரிசனம் செய்வர்களை முக்தி அருள்கின்ற சாட்சாத் பரம்பொருள் அவர். பார்ப்பதற்கு சித்தராக தோன்றுகின்றார், ஆனால் அந்த சாட்சாத் பரம்பொருள் தான், அந்த அந்த மெய்ப்பொருள் தான், அந்த இறைவன் தான் இந்த சித்தர் தோற்றத்திலே வந்திருக்கின்றான். முக்தர்களாக செய்வான். நமக்கு முக்தி நிலை தர வைக்கின்ற ஒரு ஆற்றல், ஒரு ஆசி யோகியிடமிருந்து வரும் என்பதை தூரன் அவர்கள் அழகாக சொல்கின்றார். முக்தி நிலை பெற்றுவிட்டால் கிளியே முன்னால் செய்த புண்ணியமே. ஒரு நம்முடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் யோகியை சென்று அடைய முடியும். அப்பதான் நமக்கு அந்த நிலை கிடைக்கும். அப்ப அந்த நிலை நமக்கு கிடைக்கிறது என்றால் அது முன்னால் செய்த புண்ணியம் என்று மிக அழகாக தூரன் அந்த கிளியோடு பேசுகின்றார். தெய்வ குழந்தையடி திருவடி போற்றுகின்றேன், மெய்தவ ஞானியடி கிளியே எல்லாம் வல்ல சித்தனடி என்று உரைக்கின்றார். தெய்வ குழந்தையின் திருவடி போற்றுகின்றேன். ஏன்னா ட்ரூமன் கேலர் அவர்கள் தான் பகவான் யோகிராம் சுரத்குமாருக்கு தெய்வ குழந்தை, காட் சைல்டு ஆஃப் திருவண்ணாமலை என்று தன் ஆங்கில புத்தகம் வழியாக ஒரு அடைமொழி தந்தார். அதுதான் உண்மை. பகவான் எப்படி இருந்தார்? தெய்வம் குழந்தை வடிவில் வந்து நம்மோடு உரையாடியது. இது நமக்கு பட்டினத்தார்லாம் சொல்லியிருக்கின்றார். செய்போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே. ஞானிகள் எப்படி இருப்பாங்க? செய்போல் இருப்பர் கண்டீர், குழந்தை மாதிரி இருப்பாங்க. செய்போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே. அதுதான் யோகியினுடைய நிலை. ஒரு குழந்தை மாதிரி இருப்பார். அதனால அது தெய்வ குழந்தை, தெய்வீக குழந்தை, தெய்வீக ததும்புகின்ற குழந்தை. எனவேதான் தெய்வ குழந்தையடி திருவடி போற்றுகின்றேன். அவருடைய திருவடிகளை நான் போற்றுகிறேன். அதில் என்னால் ஒன்றும் முடியவில்லை. மெய்தவ ஞானியடி, இவர்தான் மெய்யான தவத்தில் இருக்கின்ற ஞானி. வெறும் தோற்றத்தால் அல்ல, தன்னுடைய வாழ்க்கையால் தவ ஞானியாக அண்ணாமலையில் வாழ்ந்து காட்டியவர் பகவான் Yogi Ramsuratkumar. மெய் தவ ஞானியடி கிளியே எல்லாம் வல்ல சித்தனடி. Nothing is impossible. இந்த டிக்ஷனரி ஆஃப் my father Yogi சொல்வார். என் தந்தையால் முடியாதது ஒன்றும் இல்லை. அதைத்தான் இங்கு சொல்கிறார். எல்லாம் வல்ல சித்தனடி கிளியே எல்லாம் வல்ல சித்தனடி. அன்றே உணர்ந்திருக்கின்றார் தூரன் அவர்கள். இதை தமிழ் பாடலிலே அந்த அற்புதமான கருத்தை வைத்து செய்கின்றார். பகவான் நினைத்தால் அவரால் எதை வேணுமென்றாலும் செய்ய முடியும். எல்லாம் வல்ல சித்தனாக அவர் யோகியை பார்க்கின்றார். அருணையில் வந்துதித்த ராம் சுரத் குமாரனடி, இங்கதான் சாமியுடைய பெயர் வருது. அருணையில் வந்துதித்த ராம் சுரத் குமாரனடி எந்தன் குருநாதனடி கிளியே ராமனருள் பெற்றவனடி. என்ன ஒரு ஆனந்தமா உரிமையோடு எந்தன் குருநா சாமி. Here no guru, no master, no disciple, we are all friends என்று சொன்ன ஒரு யோகி. யோகி என்றைக்குமே தன்னை குருவாக முன்னிறுத்தியதே இல்லை. My friend friend என்றுதான் அவர் எல்லோரிடமும் பழகுகிறது வழக்கம். ஆனால் இந்த இடத்தில் மிக அன்போடு உரிமையோடு தூரன் சொல்கின்றார், அருணையில் வந்துதித்த ராம் சுரத் குமாரனடி எந்தன் குருநாதனடி.
அவர் ரெக்கமெண்ட் பண்றாரு எல்லாருக்கும். என்னுடைய குருநாதன் திருவண்ணாமலையில் இருக்கின்றான், ராம் சுரத்குமாரன் அவருடைய பெயர். இந்த பாடல் யாருக்காக? யோகியை தரிசிக்காத மற்றவர்களை எல்லாம் யோகிக்கு யோகியை பார்ப்பதற்காக திருவண்ணாமலை நோக்கி அழைக்கின்ற பாடலாக, அறிமுக பாடலாக இந்த பாடல்கள் அமைந்தன. அதனால்தான் எந்தன் குருநாதன் அடி கிளியே ராமன் அருள் பெற்றவன். சாதாரண ஆள் இல்லம்மா, அந்த ஸ்ரீராமனுடைய அருள் பெற்றவன் அவன், அந்த ஸ்ரீ சாட்சாத் ராமச்சந்திர மூர்த்தியே அவன் என்பது தொனிக்க இந்த பாடல் அழகாக நகர்ந்து செல்கிறது. கிட்டியும் கிட்டாதிருப்பான் அட்டமா சித்தி பெற்றான் வெட்டவெளி சித்தனடி கிளியே. கிட்டியும் கிட்டாதிருப்பான், அவர்கிட்ட எல்லாமே பகவான் இருக்கு. ஆனால் பார்த்தா பகவான்கிட்ட எதுவுமே இருக்காது. சுவாமி பார்த்தா அப்படியே ஒரு பிச்சைக்கார மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு விசிறி சிரட்டையை வச்சுட்டு அப்படியே திருவண்ணாமலையில் தெரிந்தவர். அவர்கிட்ட எல்லா அருளும் இருக்குது, ஆனால் கிட்ட ஒன்றுமே இல்லாத மாதிரி இருப்பார். இந்த பிச்சைக்காரன் ஒன்றுமே இல்லை, nothing, everything is my father, எல்லாம் என்னுடைய தந்தை தான் என்று சொன்ன ஒரு யோகி. அதான் கிட்டியும் கிட்டாதிருப்பான். சகல சித்திகளும் அவர்கிட்ட இருந்துச்சு, ஆனால் எதுவுமே இல்லாத ஆளா அவர் இருந்தார். கிட்டியும் கிட்டாதிருப்பான் அட்டமா சித்தி பெற்றான். அட்டமா சித்திகளும் அவர் கைக்குள் இருந்தன. ஆனால் அவர் எதையும் அதிகம் வெளிப்படுத்தியதில்லை, வெளிக்காட்டியதும் இல்லை. வெட்டவெளி சித்தனடி கிளியே. வெட்டவெளி சித்தன் பகவான் அப்படி சில நேரம் அப்படி பார்க்கின்ற பார்வை, அந்த வெளியை வெறித்து பார்க்கின்ற பார்வையெல்லாம் நம்ம பலகாலம் அனுபவித்திருக்கின்றோம். அப்போ தெரியும் யோகி எப்பேற்பட்ட ஒரு சித்தர். வெட்டவெளி சித்தனடி கிளியே வேகமுடன் தாழ்படி. இப்படி ஒரு சித்தர் கிடைக்கிறது பெரிய பெரிய அபூர்வம். வேகமுடன் தாழ்படி, எல்லாரும் வாங்க ஓடி போய் அவர் காலில் விழுவோம். வேறு என்ன நம்ம செய்ய முடியும்? ஞானிகளை யோகிகளை தரிசித்த மாத்திரத்தில் என்ன செய்ய முடியும்? நம்மை அவருடைய திருவடிகளிலே ஒப்புவிக்க முடியும். அது ஒன்றுதான் மனிதர்களால் சாத்தியம். மனிதனாக பிறந்த நம்மளால் என்ன செய்ய முடியும்? ஒரு ஞானியை கண்டடைந்து அவனுடைய திருவடிகளிலே தஞ்சம் அடைவது ஒன்றுதான் மனித நிலையிலே சாத்தியமானது. அதை இந்த பாடலிலே அழகாக தூரன் சொல்கின்றார். வெட்டவெளி சித்தனடி கிளியே வேகமுடன் தாழ்பணிவோம், கிளியே வேகமுடன் தாழ்பணிவோம். எனவே கிளித்தூதாக தமிழகத்திலே இருக்கின்ற அன்பர்களுக்கெல்லாம் திருவண்ணாமலையிலே என் குருநாதன் ராம் சுரத்குமார் என்னும் பெயர் தாங்கி வெட்டவெளி சித்தனாக இருக்கின்றான். அவன் உனக்கு முக்தி தருவார். அவரை கண்ட மாத்திரத்தில் நம்முடைய குறைகளெல்லாம் நீங்கும். முன்னோர் செய்த நல்வினை பயன் இருந்தால் அவரை தரிசிக்கலாம் என்கின்ற அற்புதமான கருத்துக்களை அழகு தமிழில் கிளிக்கண்ணி பாடல்களாக தூரன் வழங்கியிருக்கின்றார். அந்த பாடலை இப்போது உங்களுக்கு வழங்குவதற்காக திருமதி செல்லம்மாள்சங்கர் அவர்கள் வருகை தருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Bhagavan Sri Yogi Ramsuratkumar Maharaj Ki.
Jai Om.
எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான். எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான். இவன் பெருமையார் கூறுவார் கிளியே, இவனடியே தஞ்சம் என்போம் கிளியே, இவனடியே தஞ்சம் என்போம். எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான். இவன் பெருமையார் கூறுவார் கிளியே, இவனடியே தஞ்சம் என்போம் கிளியே, இவனடியே தஞ்சம் என்போம். சித்தர்கள் போல தோன்றி முக்தர்களாகச் செய்வான். சித்தர்கள் போல தோன்றி முக்தர்களாகச் செய்வான். முக்தி நிலை பெற்று விட்டால் கிளியே, முன்னால் செய்த புண்ணியமே கிளியே, முன்னால் செய்த புண்ணியமே. எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான். இவன் பெருமையார் கூறுவார் கிளியே, இவனடியே தஞ்சம் என்போம் கிளியே, இவனடியே தஞ்சம் என்போம். தெய்வ குழந்தையின் திருவடி போற்றுகின்றேன். தெய்வ குழந்தையின் திருவடி போற்றுகின்றேன். மெய்த்தவ ஞானியடி கிளியே, எல்லாம் வல்ல சித்தனடி கிளியே, எல்லாம் வல்ல சித்தனடி. எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான். இவன் பெருமையார் கூறுவார் கிளியே, இவனடியே தஞ்சம் என்போம் கிளியே, இவனடியே தஞ்சம் என்போம். அருணையில் வந்துதித்த ராம் சுரத்குமாரனடி, அருணையில் வந்துதித்த ராம் சுரத்குமாரனடி, எந்தன் குருநாதனடி கிளியே, ராமனருள் பெற்ற வண்டி கிளியே, ராமனருள் பெற்ற வண்டி. எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான். இவன் பெருமையார் கூறுவார் கிளியே, இவனடியே தஞ்சம் என்போம் கிளியே, இவனடியே தஞ்சம் என்போம். கிட்டியும் கிட்டாதிருப்பான் அட்டமா சித்தி பெற்றான். கிட்டியும் கிட்டாதிருப்பான் அட்டமா சித்தி பெற்றான். வெட்டவெளி சித்தனடி கிளியே வேகமுடன் தாழ் பணிவோம். கிளியே வேகமுடன் தாழ் பணிவோம். எங்கும் நிறைந்திருப்பான் இருந்தும் இல்லாதிருப்பான். இவன் பெருமை யார் கூறுவார் கிளியே இவனடியே தஞ்சம் என்போம். கிளியே இவனடியே தஞ்சம் என்போம்.